ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 65, போதனா நாள் 3/6/1979, ஞாயிற்றுக்கிழமை. வாழ்க்கை துக்கமயமே. உடல் வளரும் போது அனுகூலமான பலதும் தேவை. அனுகூலமானது அமைவது அரிது. பிறகு தேய ஆரம்பிக்கும் போது எந்த அனுகூலங்களுமே பயன் தராது. ஆனால் சில பகுதிகளை சுகம் தருவனே என நினைக்கிறான். உற்று கவனிக்கும் பெரியோர் அதையுமே துக்கமாகவே கண்டு வாழ்க்கையை உபேட்சையுடன் இன்டிஃபரண்டாக நடத்தி உள்நோக்கு சம்பாதித்து நிம்மதியாக சாந்தியுடன் இருக்கிறார்கள். அவர்கள் மோட்சம் அடைவது என்பதை பற்றியும் கவலைப்படாமல் உடலோடு எந்த நிலையிலும் மோட்ச சுகத்துடனே இருக்கிறார்கள். நாமும் விரும்புவது அந்நிலையே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.